ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Gazaவை முழுமையாக கைப்பற்றும் திட்டத்திற்கு இஸ்ரேலின் இராணுவ அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் Hamas பயங்கரவாதிகள் இஸ்ரேலின் எல்லையை கடந்து நுழைந்து ஆயிரத்தி இருநூறு பேரை கொன்றனர். இந்த சம்பவத்திற்கு பிறகு காசா மீது Israel போரை தொடங்கியது. ஒன்றரை ஆண்டுகளாக நடந்து வரும் போரின் விளைவாக தற்போது காசாவின் எண்பது சதவீதம் பகுதி Israel கட்டுப்பாட்டில் உள்ளது. மீதமுள்ள இருபது சதவீத பகுதிகளையும் கைப்பற்ற Israel திட்டமிட்ட நிலையில் அங்கு பிணை கைதிகள் இருக்கலாம் என்பதால் அவர்களின் உயிர் ஆபத்தில் இருக்கும் என்று அதன் இராணுவ தளபதி எதிர்ப்பு தெரிவித்தார். ஆனால் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமைச்சரவையின் ஒப்புதலை பெற்றுள்ளார். இந்த முடிவு சர்வதேச அளவில் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக Germany chancellor Friedrich Merz Gaza நகரை கைப்பற்றும் இஸ்ரேலின் திட்டத்தால் அந்நாட்டுக்கான இராணுவ உபகரணங்களின் ஏற்றுமதியை நிறுத்தியுள்ளோம் என்று அறிவித்தார். மேலும் Israel அரசு காசாவின் பொதுமக்களுக்கு உதவி வழங்கும் பொறுப்பை ஏற்க வேண்டும். ஐநா, மனிதாபிமான அமைப்புகள் மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு அங்கு நுழைய அனுமதி வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மேற்காசியாவின் நிலைமை மேலும் பதற்றமாகும் நிலைமையில் மனிதாபிமான நெருக்கடியை சமாளிக்க சர்வதேச சமூகமும் அழுத்தம் கொடுத்து வருகிறது.